குறிப்பா மாவட்ட தலைவர் அருள் நேற்று முதல் நாள் தான் சொன்னேன் இந்த மாதிரி மூன்று நிகழ்ச்சிகள் வைக்கணும் ஒரு கிராமம் பிஜேபி ல சேரணும் விவசாயிகள் சேரணும் நிர்வாகிகள் கூட்டம் நடத்தணும் இதெல்லாம் மூணு மணி முடிக்கணும் இப்ப அடுத்த நிகழ்ச்சி ரெண்டு மணிக்கு திருவண்ணாமலையில மகளிர் உதவி குழுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நான் உங்ககிட்ட பேசிட்டு சாப்பிட்டு இருபது நிமிஷத்துல எப்படி திருவண்ணாமலையில இருக்கிறது அப்படின்னு யோசித்துக் கொண்டிருக்கிறேன் விரைவுபடுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கேன் அப்படி ரொம்ப குறுகிய காலத்துல உடனே செய்கிற ஒரு மாவட்டமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் இருக்கிறது என்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அதனால மாவட்ட தலைவரையும் தொண்டர்கள் நிர்வாகிகள் நான் பாராட்டுகிறேன் அது மாதிரி விவசாயத்தினுடைய தலைவராக இங்கே இருக்கிற ஐயப்பன் என்ன ஐயப்பன் என்று ஒரு பேர் சொன்னாங்க சொந்த ஊர் அவருக்கும் நம்ம அவர் கருப்பாக இருந்தாலும் கலையா கூலிங் கிளாஸ் போட்டு ஜெம்முன்னு வெயிலுக்காக இருக்கிறாரு ஜெயதுரை இருக்காரு எப்படி உங்கள் அனைவருக்கும் இவரு தியாகராஜன் துரை பொருளாளர் பேரு இப்படி பாரு எழுதி கொடுக்காமலே பேரை சொல்ல சொல்லுவாங்க பிஜேபி தான் தலைவருக்கு நினைவுக்கு டெஸ்ட் வைக்கிற ஒரே கட்சி பிஜேபி அங்கே எழுதி கொடுத்தா ஸ்டாலின் மாதிரி ஆயிடுமா துண்டு சீட்டு மாதிரின்னு எழுதி கொடுக்காமலே சொல்ற கட்சி உங்கள் அனைவருக்கும் வணக்கம் வாழ்த்துக்கள் விவசாயத்தில் ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வர வேண்டியது ஒரு காலத்தின் கட்டாயம் விவசாயம் தான் முதுகெலும்பு கிராமம் தான் முதுகெலும்பு எல்லாம் பேசி பேசி நம்மளும் கேட்டு கேட்டு போரடிச்சு போச்சு அப்படித்தானக்கா சலிச்சு போச்சு நரேந்திர மோடி பிரதமர வந்ததுக்கு அப்புறம் தாங்க இந்த குறைந்தபட்ச ஆதார விலை இருக்குல்ல அந்த ஏதோ ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் விலையை கூட்டினாங்க எம் எஸ் சுவாமிநாதன் கமிட்டி அறிக்கையினுடைய பரிந்துரை ஏற்று குறைந்தபட்ச ஆதார விலையை உயர்த்திய ஒரே பிரதமர் மோடி தான் என்ன சொன்னார்னா அந்த விவசாயினுடைய நிலத்துக்கும் புத்தக போட்டு அதுக்கு அந்த உற்பத்தி செலவுல கொண்டு வரணும்னு சொன்னாங்க அதுவும் விரைவில் செய்யப்படும் காலத்துல அதுவும் நடக்கும் இப்போது விவசாயி செய்கிற செலவு அது ஒரு விவசாய பல்கலைக்கழகத்தின் மூலமாக நிர்ணயிக்கப்பட்டு அதிலிருந்து ஐம்பது சதவிகிதம் அவருக்கு மார்ஜின் கொடுக்கப்பட்டு குறைந்தபட்ச ஆதார விலை எம் எஸ் விலை கொடுக்கிறாங்க அப்புறம் கூடி சொல்லி தெரிய வேண்டியதில்லை அதே மாதிரி காங்கிரஸ் ஆட்சியில் முன்னால எம் எஸ்பி வந்து நெல் கரும்பு இந்த மாதிரி ஒரு செலக்டா கொஞ்சம் பேருக்கு இன்னைக்கு நரேந்திர மோடி வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு விவசாய பொருட்களுக்கு எம் எஸ் பி கொடுக்கிறோம் எம்எஸ்பி எஸ்பி ஒரு பிரதமர் நரேந்திர மோடி தான் ஃபர்ஸ்ட் டைம் இது வரைக்கும் சிறுதானியங்கள் அதுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்கும் யூரியா தட்டுப்பாடு நான் நேரம் இல்லாதனால சீக்கிரமா சொல்லிட்டு போறேன் முன்னால எல்லாம் நீங்க இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் ரொம்ப விவரம் தெரிஞ்சவங்க அன்றாட பத்திரிகை வாசிக்கிறவங்க நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாலங்க நீங்க எல்லா மாநில முதலமைச்சர்களும் அவங்க முதலமைச்சர் ஆகிறப்ப ஒரு வேலை செய்வாங்க மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுவாங்க ஜெயலலிதா அம்மா எழுதுவாங்க எம்ஜிஆர் எழுதுவாரு கருணாநிதி எழுதுவாரு பக்கத்து ஸ்டேட்ல கர்நாடகா கேரளா எழுதுவாங்க என்ன எழுதுவாங்கன்னா பிரதமர் இருக்கு எங்கள் மாநிலத்தில் யூரியா தட்டுப்பாடாக இருக்கிறது அதனால விவசாய பணிகள் பாதிக்குது விவசாய உற்பத்தி பாதிக்குது அதனால் எங்களுக்கு மிக விரைவில் யூரியா அனுப்புங்க யூரியா அனுப்புங்கன்னு யாரு பிரதமராக இருந்தாலும் வாஜ்பாய் இருந்தாலும் மன்மோகன் சிங் இருந்தாலும் யூரியா அனுப்புங்கன்ற லெட்டர் போயிட்டே இருக்கும் சுதந்திர அடைஞ்சதுல இருந்து ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்து மன்மோகன் சிங் இருக்கிற வரைக்கும் அதான் நிலைமை எங்க மாநிலத்துல யூரியா தட்டுப்பாடா இருக்கு எங்களுக்கு யூரியா அனுப்புங்கன்ற லெட்டர் டெல்லிக்கு போகாத ஒரே பிரதமர் நரேந்திர மோடி தான் அவருக்கு லெட்டரே போனதில்லை என்ன காரணம்னா யூரியா தட்டுப்பாடு இல்லை நான் சொல்றேன் சரிதானே அது வந்த உடனே அவர் செய்த பெரிய புரட்சி நீம் கோட்டல் யூரியா அறிமுகப்படுத்தினார் யூரியால வேப்ப எண்ணெயை கலந்து நீம் கோட்டல் அரசாங்க மானிய வரையில கொடுக்கிற அந்த யூரியா அது எங்கெங்கோ கடத்தப்பட்டு பல்கல்காரர்கள் கடத்தல்காரர்கள் எங்கயோ கொண்டு போய் ரொம்ப உச்சபட்ச கொடுமை குழந்தைகள் குளிக்கிற பால்ல கூட யூரியாவை கலப்படம் செய்கிற அளவுக்கு கொண்டு போனாங்க அதனால யூரியா தட்டுப்பாடு செயற்கையா உருவாச்சு

திமுக அந்த காலத்துல பிரச்சாரம் எல்லாம் பண்ணாங்க அப்படிலாம் இந்த விஷயம் பக்த எம்ஜி இவர் ஐயா காமராஜர் வந்து மதிய உணவு திட்டம் கொண்டு வரும்போது மதிய உணவு திட்டம் அறிவிச்சாச்சு ஆனா மாணவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அரிசி இல்லை கோதுமை இல்லை அப்ப அவர் என்ன பண்ணாரு கனடா நாட்டில் கேர்ன ஒரு நிறுவனம் அவங்க கிட்ட கோதுமைய வாங்கினார் அவர் மாணவர்களுக்கு எங்களுக்கு இலவசமா கொடுங்க பசங்க சொன்னார் உலகம் உலகமெல்லாம் போய் நான் பிச்சை எடுக்கிறா நீங்க படிங்கன்னு சொன்னாரு அப்படி உணவு தட்டுப்பாடு உணவு உற்பத்தி குறைவு வெளிநாட்டுல இறக்குமதி இலவசமா வாங்கணும் வெக்கத்தை விட்டு இலவசமா வாங்கணும் நமது மாணவர்கள் படிக்கணும்ன்றதுக்காக பெருந்தலைவர் அப்படிப்பட்ட தியாகம் எல்லாம் செஞ்சாரு ஆனால் இன்னைக்கு உணவு உற்பத்தி நீங்க எல்லாம் ஆச்சரியப்படுவீங்க நானூறு மில்லியன் டன் இந்தியாவின் உணவு உற்பத்தி பெருமையாக நாம் சொல்லிக்கொள்ள முடியும் நானூறு மில்லியன் டன் அன்னைக்கு இருந்த விவசாயி தான் இன்னைக்கு இருக்காங்க அன்னைக்கு உழைத்த உழைப்பு குறைவு இன்னைக்கு விவசாயம் அதிகமா உழைக்கிறாங்க அதெல்லாம் இல்ல அன்னைக்கு விவசாயம்னாலே உழைப்பு தான் இன்னைக்கு விவசாயம் தான் உழைப்பு தான் விவசாயம் இல்ல அன்னைக்கு விட இன்னைக்கு விவசாயிகள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு விவசாயத்திலிருந்து வெளியேறவங்க அதிகமா இருக்காங்க ஆனாலும் ஒரு அரசாங்கத்தினுடைய நிர்வாக சீர்திருத்தத்தின் மூலம் கொள்கையின் மூலமாக விவசாயத்தை அதிகப்படுத்தணும் சொல்லி இன்னைக்கு டெல்லி செங்கோட்டையில பிரதமர் கொரோனா இருந்துச்சு கொரோனாவில எல்லா கடையும் மூடுதான் எல்லா ஃபேக்டரியும் மூடு பள்ளிக்கூட காலேஜ் எல்லாம் மூடு எங்க பார்த்தாலும் பஸ் நிறுத்திரு ட்ரெயினை நிறுத்திரு பண்ணாங்களா இல்லையா மூணு வருஷம் இந்தியாவில எதுவுமே நடக்கல எந்த வேலையும் நடக்கல எல்லா க்ளோஸ் லாக்டவுன் ஆனா அந்த மூணு வருஷம் ஆட்சியில் இன்னைக்கு உலகம் பூரா பத்திரிகை எழுதுறான் இந்தியாவில தான் இவ்வளவு கொடுமையான லாக்டவுன் பெரிய ஆச்சரியம் அதே மாதிரி கரீப் கல்யாண் அன்னை யோஜனான்னு உணவுக்கான ஏழைகளுக்கான உணவு திட்டம் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு வந்துட்டு இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு அஞ்சு கிலோ அரிசி ஒரு ஆளுக்கு அஞ்சு கிலோ அரிசி வருது மூணு பேர் இருக்கிற வீடு தான் பதினஞ்சு கிலோ இத கொரோனா காலத்திலிருந்து இதுவரைக்கும் தொடர்ந்து இலவசமாக நரேந்திர மோடி கொடுத்துட்டு இருக்க நூத்தி நாற்பது கோடி மக்கள் கூடி இருக்கு விவசாயத்துல ஒரு பெரிய புரட்சி நடக்குதுன்னா இதற்கு எல்லாம் உறுதுணையாக ஒத்துழைப்பாக இருக்கிற ஒவ்வொருத்தரும்

ஊர் ஊரா வர்றோம் வீடு வீடா வர்றோம் வீதி வீதியா வர்றோம் ஆண்களை சந்திக்கிறோம் பெண்களை சந்திக்கிறோம் விவசாயிகளை சந்திக்கிறோம் இளைஞர்களை சந்திக்கிறோம் நீங்க எல்லாம் பிஜேபி வரணும் வரணும் வரணும்னு கூப்பிடுறோம் பிஜேபி வர்றதுக்கு ஒண்ணு கட்டணம் எல்லாம் ஒண்ணும் இல்லை ஒரு மிஸ்ட் கால் கொடுக்கணும் அவர்கள் நம்பர் இங்க போட்டுக்காங்க எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் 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 இருபது இருபத்தி நாலு அவ்வளவுதான் அந்த நம்பருக்கு ஒரு மிஸ்ட் கால் கொடுத்தீங்கன்னா நீங்கள் மெம்பராக நான் கிளம்புறேன் ஒரு மூணு பேருக்கு மட்டும் அட்டை கொடுத்துட்டு நான் கிளம்புறேன் நீங்கள் இன்னொரு பத்து நிமிஷம் இருந்து அட்டை வாங்கிட்டு மிஸ்டு கால் கொடுத்து மெம்பர் ஆகிட்டு தான் நீங்கள் போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் பாரதிய ஜனதா கட்சியில் வரவேற்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா டி